ஜெய் ஸ்ரீமன் நாராயண. ஆத்ம நண்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இந்த வாட்டி வந்து நவராத்திரியை முன்னிட்டு நவராத்திரி ஸ்பெஷல் யாருக்கும் குறைந்த பேருக்கு மட்டுமே அறியக்கூடிய ஒரே மணிதீப வர்ணனை சொல்லுபவர் வந்து பத்மா. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவங்க தான் இதை பற்றி சொல்ல போறா. நிறைய விஷயங்கள் நாங்கள் இதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா சக்தி அப்படின்னா சக்தி இல்லாத என்னத்துக்கு நம்ம லாய்க்கி இல்லையா? சக்தி இல்லை அப்படின்னா ஒரு குறைஞ்சபட்சம் எழுந்து ஒரு பூஜை கூட பண்ண முடியாது. உபவாசத்துக்கு அடுத்த ஸ்டெப்பு போகும், ஒரு பூ எடுத்து கூட பூஜை பண்ண முடியாது. சக்தி அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். இன்னைக்கு பல பல காரியங்கள்ல ஜெயிச்சு முடிச்சவாளுக்கு பக்கபலமா யார் இருக்கான்னா அந்த சக்தி தான் இருக்கா. ஆமா, அப்பேற்பட்ட சக்திக்கு உகந்த நாளான ஒன்பது நாள் நவராத்திரியை நம்ம போற்றி புகழ்ந்து அதில் என்னென்ன பலன் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவா பெண் சக்திக்கு ஈடு இணை கிடையாது இல்லையா? ஒரு வீட்டுல ஒரு பெண் இல்லை அப்படின்னா உண்மையிலேயே அங்கே போகிற வாழ்க்கை தண்ணி கூட கிடைக்காதுன்றது உண்மையான உண்மை, நிதர்சனமான உண்மை. பெண் வந்து சா சாதாரண லௌகீகமாக இருக்கட்டும், இல்லை அந்த பராசக்தி அந்த அவளோ அவளாக இருக்கட்டும், சக்தி சக்தி தான் இல்லையா? அப்பேற்பட்ட சக்தியை பற்றி தெரிஞ்சுட்டு நம்ம வந்து பயன் பெறுவோம். இதை பார்த்தா மட்டும் போதாது, வழக்கம் போல் என்ன பண்ணணும், பார்த்துட்டு என்கரேஜ் பண்ணணும் இல்லையா? யார் நமக்காக எது பண்ணாலும் நீங்கள் என்ன பண்ண முடியும்னா உங்களால் முடிஞ்சது சப்ஸ்கிரிப்ஷன். சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சொல்கிற வாழ்க்கை ஒரு சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? அதனால சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் அனுப்புங்க. ஏன்னா இது மணிதீப வர்ணனை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க சான்ஸ் கம்மி. அதனால அனுபவிச்சு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆத்ம நண்பர்கள் இந்த ஆன்மீக சேனலை வளர்க்கணும் அப்படிங்கிறத கேட்டுட்டு நம்ம வாங்கோ மணிதீப வர்ணனை பற்றி கேட்கலாம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.
நமஸ்காரம். அனைவருக்கும் நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். இந்த தினத்தை முன்னிட்டு நான் உங்களுக்கு மணிதீப வர்ணனை பத்தி சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இந்த மணிதீபம் அப்படின்னா என்ன, இது யார் இயற்றினா, இது எப்படி பாராயணம் பண்ணணும், இந்த மணிதீபம் யாரை பத்தி சொல்லியிருக்கு, இது சொல்றதுனால இதை பாராயணம் பண்றதுனால நமக்கு என்ன பலன், இதை பத்தி நம்ம விவரமா இதுல பார்க்க போறோம். இந்த மணிதீப வர்ணனை வந்து தேவி பாகவதத்துல சொல்லப்பட்டிருக்கு. தேவி நம்ம எல்லாருக்கும் தெரியும், தேவி பாகவதம் வந்து தேவியினுடைய அஹ் முழு விவரங்களும் அடங்கிய ஒரு நூல். இதுல வந்து தேவியுடைய அவதாரங்கள், தேவியானவள் யார், அவரோட அவங்களுடைய அவதாரங்கள், அவங்க அவங்களை எப்படி நாம பாராயணம் பண்ணணும், எப்படி சோட சோடச உபச்சாரங்கள் பண்ணணும், இதை பத்தி எல்லா விவரங்களும் வந்து தேவி பாகவதத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த தேவி பாகவதம் பிரம்மாவால் வியாச மகரிஷிக்கு உபதேசிக்கப்பட்டது. பின்பு வியாச மகரிஷி பரீட்சித்து மகாராஜாவனுடைய புதல்வனான ஜனமேஜயனுக்கு உபதேசித்தார். இந்த தேவி பாகவதம் மொத்தம் பன்னெண்டு ஸ்கந்தம், பதினெட்டாயிரம் ஸ்லோகங்கள் அடங்கியுள்ளது. இதுல கடைசி மூணு ஸ்கந்தத்துலதான் இந்த மணிதீப வர்ணனை பத்தி வியாசர் வந்து வர்ணிச்சிருக்கார். சரியா? இந்த மணிதீப வர்ணனை என்ன, யாரை பத்தினது அப்படின்னா சாக்ஷாத் லலிதா திரிபுர சுந்தரிய பத்திய பத்தின விவரங்களை தான் இந்த மணிதீபம் வந்து அடங்கியுள்ளது. இது வந்து அவங்களுடைய இருப்பிடமாக சொல்லப்படுறது. சரியா? இந்த மணிதீப வர்ணனை மூல நூல் பாத்தீங்கன்னா சம்ஸ்கிருதத்துல இருக்கு. இது அப்புறம் ஆஹ் தெலுங்குல வந்து இதை வந்து அழகா பாராயணத்துல வழிமுறையா கொண்டு வந்திருக்காங்க. சரி, இது வந்து மொத்தம் முப்பத்தி ரெண்டு வர்சஸ் கொண்டது. நம்ம என்ன பண்ணலாம்னா இதை வந்து எட்டு எட்டா பிரிச்சு நம்ம வந்து பாராயணம் பண்ணலாம். இதை பத்தின விவரங்களும் நான் உங்களுக்கு சொல்றேன். சரியா? பிரிச்சு பிரிச்சு பார்த்துட்டே வரலாம். சோ முதல்ல வந்து நான் உங்களுக்கு முதல்ல எட்டு ஸ்லோகம் வந்து பாராயணத்துக்கு சொல்றேன். முதல் எட்டு ஸ்லோகம் பாராயணம் பண்றோம். ஓம் ஐம் க்ளீம் ஸ்ரீம் மணித்வீப வர்ணனகேய மாலிகா மகாசக்தி மணித்வீப நிவாசினி ముల్లోకాలకు మూల ప్రకాశిని మణిద్వీపములో మంద్రరూపిణి మన మనసులలో కొలువైయుంది. సుగంధ పరిమళ పుష్పాలెన్నో వేలు అనంద సుందర సువర్ణ పూలు అసంచలంపకు మనోసుకాలు మణిదీపానికి మహానిధిలు. లక్షల లక్షల లావణ్యాలు అక్షర లక్షల వాక్సంపతులు లక్షల లక్షల లక్ష్మీపతిలు మణిదీపానికి మహానిధిలు. పారిజాతవన సౌగంధాలు సురాదినాదుల సత్సంగాలు గంధర్వాదుల గాన స్వరాలు మణిద్వీపానికి మహానిధిలు. భువనేశ్వరి సంకల్పమే జయించే మణిద్వీపం దేవదేవుల నివాసమదియే అదియే మనకు కైవల్యం. పద్మరాగములు సువర్ణమనులు బది ఆమటల బౌడవున కలవు మధుర మధురమకు సందన సుధలు మణిదీపానికి మహానిధిలు. అరువది నాలుగు కళామదలలు వరాల నొసకే పదార శక్తులు పరివారముతో పంచబ్రహ్మలు మణిద్వీపానికి మహానిధిలు. అష్టసిద్ధిలు నవనవనిధిలు అష్టదిక్కులు దిక్పాలకులు సృష్టికర్తలు సరోలు కాలు మణిదీపానికి మహానిధిలు.
కోటి సూర్యులు ప్రజంట కాంతలు, కోటి చంద్రులు చల్లని వెలుగులు, కోటి తారల వెలుగు జిలుకులు మణిదీపానికి మహానిధులు. భువనేశ్వరి సంకల్పమే జయించే మణిద్వీపం, దేవదేవుల నివాసమదియే అదియే మనకు కైవల్యం. தேவியினுடைய இருப்பிடம் மணிதீபம் அப்படின்னு நாம தெரிஞ்சுட்டோம் இல்லையா? இந்த மணிதீபம் எங்க இருக்கு அப்படின்னா பிரம்மலோகத்திற்கு மேல இருக்கு அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அங்க வந்து தேவியானவள் மிக பிரகாசத்துடன் விளங்குகிறாள். இத வந்து சர்வலோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு ஈடான ஒரு லோகம் எங்கேயுமே காண முடியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா இந்த மணிதீபத்தை சுத்தி அமிர்த சாகரம் வந்து அப்படியே அலமோதிட்டே இருக்குமா. இது இந்த மணிதீபத்தை சுத்தி பாத்தீங்கன்னா நிறைய பிராகாரங்கள் இருக்கு. இரும்பு பிராகாரம், அதை தாண்டி வெங்கல பிராகாரம், அதுக்கப்புறம் தாமர பிராகாரம், புஷ்பராக பிராகாரம், அதுக்கப்புறம் கோமேதக பிராகாரம், அப்புறம் நீல பிராகாரம், அதுக்கப்புறம் மரகத பிராகாரம், அப்புறம் பவளம் பவள பிராகாரம், அதுக்கப்புறம் சிந்தாமணி பிராகாரம். இந்த மாதிரி ஒவ்வொரு பிராகாரத்திலையும் பாத்தீங்கன்னா நிறைய தேவிமார்கள், முப்பத்தி ரெண்டு சக்திகள், அக்ரோனி சேனை சேனைகள், இவ எல்லாரும் சூழ்ந்துதான் இந்த ஒவ்வொரு பிராகாரத்திலும் இருக்காங்க. இவ அனைவருமே வந்து பாத்தீங்கன்னா தேவியை வந்து ஆராதனை பண்ணி பூஜிக்கிறாங்க அப்படின்னு இந்த தேவி பாகத்துல சொல்லப்பட்டிருக்கு.
ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. இதோட இது முடியலை, இன்னும் கண்டினியூஸாக முப்பத்தி ரெண்டு வர்ணனைகள் இருக்குது. இப்போ தான் எட்டு முடிஞ்சிருக்கு. வார வாரம் எட்டு எட்டாக லோடு பண்ணுறோம். நீங்கள் நிம்மதியாக பொறுமையாக கேட்டு இதனோட சாரத்தை அனுபவிக்கணும்னு கேட்டுக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க, ஷேர் பண்ணவும் மறக்காதீங்க. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.